இந்தியாவின் மிகப்பெரிய கடன் விநியோகஸ்தரான ஆன்ட்ரோமெடா நிறுவன கோவை மாவட்ட கிளையின் இரண்டாயிரத்து நான்கு இருபத்தி ஐந்து கணக்காண்டிற்கான ஆண்டு விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவின் மிகப்பெரிய கடன் விநியோகஸ்தராக திகழ்ந்து வரும் ஆன்ட்ரோமெடா நிறுவன கோவை மாவட்ட கிளையின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கணக்காண்டிற்கான ஆண்டு விழா கொண்டாட்டம் கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் அமைந்துள்ள நிறுவன கிளை அலுவலகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது கோவை மாவட்ட கிளை அலுவலகத்தின் மேலாளர்கள் பாலன் குமார் மற்றும் காளிமுத்து ஆகியோரின் சேவைக்கான பாராட்டு விழாவும் நடைபெற்றது இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கிளை ஆலோசகர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது நாங்க வந்து முப்பது வருஷத்துக்கும் மேல இந்தியாவில கடன் விநியோகிஸ்தரா இருக்கோம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சிட்டிஸ்ல நாங்க செயல்பட்டுட்டு வரோம் எங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரம் முகவர்கள் செயல்படுறாங்க எங்களோட நிறுவனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் வந்து இந்தியால வந்து செயல்பட்டுட்டு இருக்கு இன்னைக்கு வந்து எங்களோட நிறுவனத்தோட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கணக்காண்டுக்கான பாராட்டு விழா இப்போ அப்படின்னா எங்களோட கோயம்புத்தூர்ல அண்டு முகவர்கள் மேலாளர்கள் ஆலோசகர்கள் எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குறதுக்கான நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இது நாங்க பாத்தீங்கன்னா பேங்க் கூட பேங்க் ஆட்ட என்ப்சி டைஅப் பண்ணியிருக்கோம் இது ஆல் ஓவர் இந்தியா எல்லா பேங்க்லையும் நம்ம ப்ராசஸ் பண்ற மாதிரி பர்டிகுலரா நீங்க ஒரு பேங்க்ல போய் ப்ராசஸ் பண்ணுவீங்கன்னா இது எங்களோட டை அப் பண்ணா அந்த பேங்க்ல போய் அவங்க டைரக்டா அவங்க பிஸினஸ் பண்ணலாம் இதுதான் ஷார்ட் கட் ஆஃப்ரமேட் இப்போ கஸ்டமர் கஸ்டமர் கிடையாதுங்க இது வந்து நாங்கள் ஏஜென்ட் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறோம் டைரக்ட் கஸ்டமர் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது அவங்க டிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க டைரக்ட் சேல்ஸ் ஏஜென்ட் அவங்க தான் எங்களுடைய டைப்பில் இருப்பாங்க கஸ்டமர் எங்களுடைய டைப்பில் இருக்க மாட்டாங்க அவங்க டிஎஸ்எஸ் வந்து கஸ்டமர் எடுத்துகிட்டு வருவாங்க அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறது நாங்கள் இன்கம் சோர்ஸ் பண்ணி கொடுக்குறது எங்களுடைய அடிஷன் டு தட் இப்போ கஸ்டமர்ஸுக்கு வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களோட அவங்களோட கணக்குகளை எப்படி வந்து நிர்வகிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு வந்து எந்த வங்கியில லோன் கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்க பலதரப்பட்ட வங்கிகளுக்கு நாங்கள் சேவைகள் அளிக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப சுலபமா இவங்களுக்கு ஏற்ற வங்கி இதுதான் அப்படிங்கிற தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு காலம் விரைய ஆகாம நாங்கள் வந்து அவங்களுக்கு சேவைகள் கொடுக்க முடியும் ஸோ இதுதான் வந்து கஸ்டமருக்கு நாங்க கொடுக்குற பெனிஃபிட் இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் வாங்கி தர முகவர்கள் ஆலோசகர்கள் அப்படின்னாலே வாடிக்கையாளர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு கமிஷன் தொகை அடிப்படையில் தான் வந்து அவங்களுக்கு சேவை செய்வாங்க நாங்க வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சேவையை இலவசமா தான் பண்ணிட்டு வரோம் ஸோ எந்த ஒரு வாடிக்கையாளரும் வந்து அவங்களோட கடன் சேவைக்கு எங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் தர வேண்டியது இது முழுக்க முழுக்க இலவசமா நாம கொடுத்துட்டு இருக்கிறோம் இதுதான் வந்து கஸ்டமருக்கு ஆண்ட்ரோமேடா அண்ட் நாங்க அந்த டீம் கொடுக்கற பெனிஃபிட் முகவர்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி ஒரு வங்கி ஊழியராகவோ இல்ல இந்த வங்கி வங்கி சார்ந்த ஒரு ப்ராடக்ட்ல அவங்க வந்து ஒர்க் பண்ணவங்களா இருப்பாங்க ஏதாவது ஒரு சூழ்நிலைனால அவங்களோட அந்த ஜாப வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது பட் ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்க கூட முழு நேர முகவர்களாக இணைஞ்சு அவங்க அந்த வங்கி சார்ந்த அந்த சேவைகளை வந்து எங்களோட இணைந்து பண்ணும்போது நாங்கள் அவங்களுக்கு அந்த அவங்க கொடுக்குற அந்த கஸ்டமர்ஸை வச்சு அவங்களுக்கு கடன் சேவைகளை அழிச்சு அதுக்குள்ள இருந்து வந்து வர்ற எங்களுடைய பங்கை அவங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம் ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களுமே கஸ்டமரை சார்ந்து இருக்க வேண்டாம் வாடிக்கையாளர்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க அப்படிங்கறத சார்ந்து இருக்கவே வேண்டாம் ஆண்ட்ரோமேடா வந்து அவங்களோட கஸ்டமர்ஸையும் நாங்க பண்ணிக்குவோம் அவங்களோட இன்கமையும் நாங்க பண்ணிக்குவோம் இது வந்து என்னன்னா அவங்களுக்கு நாங்க கொடுக்கற இன்கமே மோர் சபிசியண்டா இருக்கும் பண்ணதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து முப்பத்தி நாலாவது வருஷம் வந்து நடந்துட்டுருக்கு இந்தியாவில் ஸோ கோயம்புத்தூர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டைரக்டரோட டீம் தான் இங்கே முத முதல்ல வந்து பிரான்ச் பண்ணது ஸோ எங்களோட டைரக்டரோட டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பன்னெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து இதை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் கோயம்புத்தூர்ல நம்ம லொகேஷன் ஆ எங்களோட கிளை வந்து எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராம் நகர்ல இருக்கு பேரநாய்டு லே அவுட்ரீ த்ரீ தௌசண்ட் ஃப்ரீ தௌசண்ட் பிரீதா அவென்யூ அப்படிங்கிற பில்டிங்ல நாங்க செகண்ட் ஃபிளோர்ல செயல்பட்டுட்டு வரோம் ஸோ இது வந்து ராம்நகர் கிராஸ்கெட் ரோட் எங்க இருந்து நாங்க வந்து ஈஸியா அப்ரோச்சபிள் நாங்க லோன்ஸ் மட்டும் இல்லாம இன்சூரன்ஸும் பண்ணிட்டு இருக்கோம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அது ரிலேட்டடா இந்த பிசினஸ் எடுத்துட்டு வந்தாலும் ஏஜென்ட்டுக்கு அவங்களுக்கு அதுக்கான கமிஷனும் நாங்க ப்ரொவைட்